Welcome to Harisiva Samayal. அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் இனிய காலை வணக்கம். இன்னைக்கு சுலபமாக எப்படி காராப்பூந்தி செய்யலாம் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இப்போ 200 கிராம் அளவுள்ள டம்ளரில் கோபுரமாக கடல மாவு எடுத்துகிட்டேன். அதை ஒரு பாத்திரத்தில் போட்டாச்சு. கொஞ்சமாக தூளுப்பு, கொஞ்சமாக சோடாப்பு, ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கோபுரமாக பச்சரிசி மாவு போட்டாச்சு. இதை மாவை கலக்கிறதுக்காக ஒரு டம்ளர் அளவுக்கு பச்சை தண்ணி எடுத்திருக்கேன். ஃபஸ்ட்டு முக்கால் அளவுக்கு உள்ளது தண்ணியை ஊற்றி ஒரு விஸ்கு மூலமாக நல்லா கட்டி இல்லாமல் கிண்டி விட்டுக்கலாம். கோபுரமாக நீங்கள் மாவு எடுத்தீங்கன்னா ஒரு டம்ளர் பச்சை தண்ணி கரெக்டாக இருக்கும். தலையை தட்டி மாவு எடுத்தீங்கன்னா ஒரு டம்ளரில் முக்கால் டம்ளருக்கு கொஞ்சம் கூடுதலாக தண்ணி ஊற்ற தேவைப்படும். இப்போ நான் இதை ஃபுல்லாகவே தண்ணி ஊற்றிட்டேன். கரெக்டாக ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றிருக்கேன். இதை ஃபுல்லாக கிண்டி விட்டாச்சு. இப்போ மாவு ரெடி ஆயிடுச்சு. வானலியில் எண்ணெய் ஊற்றி அடுப்பை ஆன் பண்ணி ஃபுல்லாக வச்சாச்சு. எண்ணெய் நல்லா சுட்ட பிறகு அடுப்பை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சிடலாம். காரா பூந்தி செய்கிறதுக்கு முன்னாடி மாவை ஒரு பெரிய குழிக்கரண்டி மூலமாக நல்லா நாலு புறமும் கிண்டி விட்டுட்டு ஃபஸ்ட்டு ஒரு குழிக்கரண்டி மாவை எடுத்து பூந்தி கரண்டியில் இந்த மாதிரி தேய்ச்சி விடுங்க. மாவு இந்த வானிலையில் உள்ள எண்ணெயில் விழும்போது தனித்தனியாக முத்து முத்தாக வரும். இதுதான் காரா பூந்திக்கான சரியான பதம். பூந்தி கரண்டியே இல்லைன்னா கூட நம்ம அரிகரண்டியில் பயன்படுத்தலாம். அப்போ சின்ன குழிக்கரண்டியில் மாவு எடுத்து இந்த மாதிரி செய்யுங்க. இப்போ நல்லா வெந்த பிறகு, அதாவது இந்த பபிள்ஸ் எல்லாம் ஃபுல்லாக அடங்கிரும். அப்போ தான் நம்ம இந்த பூந்தியை எடுக்கலாம். இதுதான் சரியான பதமாக இருக்கும். இதை எடுக்கிறதுக்கு முன்னாடி ஒரு பிளேட்டில் ஒரு பேப்பரை விரித்து வச்சுருங்க. அப்போ தான் அந்த எண்ணெய் பூரா அதில் விழுந்துடும். இப்போ நல்லா இந்த மாதிரி வந்துருச்சு. சூப்பரான பூந்தி ரெடி ஆயிடுச்சு. இதை நம்ம ஒரு பிளேட்டுக்கு ஷிஃப்ட் பண்ணி வச்சிடலாம். இப்போ சூப்பரான பூந்தி ரெடி ஆயிடுச்சு. எல்லா மாவையும் இந்த மாதிரி செஞ்சாச்சு. இப்போ பேப்பர் எடுத்துகிட்டு வெறும் பேசனில் இந்த பூந்தியை ஃபுல்லாக போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு 10 சின்ன பூண்டு எடுத்திருக்கேன். இதை நல்லா கழுகிட்டு நல்லா தொடச்சிட்டு அதுக்கப்புறம் லேசாக தட்டி எடுத்துக்கலாம்.
காரா பூந்தியில் முந்திரி, கருவேப்பிலை, நிலக்கடலை, பூண்டு போட தனியே ஒத்த கரண்டியில் சுடி எண்ணெய் எடுத்து அதில் பொரித்து போட்டோம்னா எண்ணெயும் வேஸ்ட் ஆகாது, பூண்டு ஸ்மெல்லும் அடிக்காது. அதுக்காக நான் இப்போ ஒத்த கரண்டியில் சுடி எண்ணெயை கொஞ்சமாக எடுத்துகிட்டு அதில் 5 முந்திரி பருப்பை ரெண்டாக உடச்சி அது பொன்னிறமாக ஆன பிறகு இப்போ நம்ம இந்த பூந்தியில் போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் கருவேப்பிலையும் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு நீர் இல்லாமல் தொடச்சிட்டு அதையும் இந்த எண்ணெயில் போட்டு பொரிச்செடுத்து அதையும் இந்த பூந்தியில் போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் நிலக்கடலை, இது தோலோடையும் போடலாம், தோல் இல்லாமலும் போட்டுக்கலாம். நான் தோலை எடுத்துட்டேன். இந்த மாதிரி பொன்னிறமான பிறகு அதையும் பூந்தியில் போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் தட்டி வச்ச பூண்டையும் இந்த எண்ணெயில் போட்டு பொரிச்செடுத்து அதையும் இந்த பூந்தியில் போட்டுக்கலாம்.
ஒரு டம்ளர் கடல மாவுக்கு 2 டீஸ்பூன் தலையை தட்டி தனி மிளகாத்தூள், கொஞ்சமாக தூள் உப்பு. ஏற்கனவே உப்பு போட்டிருக்கோம், அதனால் கொஞ்சமாக போட்டாச்சு. இப்போ இதை நல்லா கலந்து விட்டால் சூப்பரான சுவையான காரா பூந்தி ரெடி ஆயிடுச்சு. இதை நீங்களும் செஞ்சு பாருங்கள்.